என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்வில் சூரியனாய் வந்து வெளிச்சம் தரப்போகின்றேன். அம்மா, நீ என்னோடு இருக்கும் பொழுது எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று கேட்கின்றாய். உன்னுடைய சோதனைகள் அனைத்தும் உன்னை நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதனை உனக்கு கற்றுத்தரும். கவலைப்படாதே. எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துன்பங்கள், அதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை நான் கைவிட்டு விடுவேனா? இதன் பிறகு உனக்கு நடக்கப் போவதை பார்த்து நீயே சந்தோஷப்படும் அளவிற்கு உனக்கு நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, நீ வியக்க வைக்கப் போகின்றாய். உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமையாக நம்பிக்கை மட்டும் என்னுடைய உள்ளத்தில் இருக்குமா? என் உலகமே உன்னுடைய காலடியில் கிடக்கும். நன்மைகள் தீமைகள் நான் உன்னை சரிப்படுத்துவதனால் வருவதனால் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை மேம்படுத்துவதற்காக இதையெல்லாம் நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னை குலதெய்வமாக மாறிவிடுவாய். எந்த நிலையிலும் உன்னுடைய தாயானவள் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வர வேண்டும். என்ன கஷ்டங்கள் வந்தால் என்ன, எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்வாள் என்று எண்ணிக்கொண்டு கவலைப்படாதே. உன்னுடன் உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். எவ்வளவு விஷயங்கள் இப்பொழுது நீ அனுபவித்தாலும் அந்த அளவு உனக்கு எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். இனி நடக்கப் போவதில்லை, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எதற்காகவும் பயப்படாதே என் பிள்ளையே. உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையும் நான் அறிவேன். என்னுடைய கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையுமே உன்னை நெருங்காது. விதியால் நிர்ணயிக்கப்பட்டதையும் உன்னுடைய பக்தியால் வெல்ல முடியும். ஆனால் என்னுடைய கரம் உன்னை தொட்டதனால்தான் இன்னமும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் தைரியமாக வாழ்கின்றாய். யார் உன்னை கைவிட்டாலும் உன்னுடைய தாயானவள் என்றும் உன்னை கைவிட மாட்டாள் என்று நீ முழுமையாக நம்பு. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்கு துணையாக ஏதேனும் ஒரு உருவத்தில் நிச்சயமாக வருவேன். என் குழந்தையே, கலங்காதே, உன்னுடனே நான் வருவேன். என் குழந்தையே, உன்னுள் நான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதை எப்பொழுதுமே தூய்மையாக வைத்துக்கொள். எவ்வளவு பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்தாலும் என்னை நம்பி என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த காரியத்தை வெற்றி பெற வேண்டும் என்றால் மன உறுதி நிச்சயமாக உனக்கு வேண்டும்.
உன்னால் முடியாது, இதை நீ செய்ய மாட்டாய் என்று எப்படிப்பட்ட வார்த்தைகள் உன் செவிகளில் விழுந்தாலும் அதையெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொள்ளாமல், யார் என்ன சொன்னால் என்ன, எனக்கு துணையாக என்னுடைய தாயானவள் இருக்கின்றாள், நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதனை நீ மனதில் நினைத்து கொண்டு அந்த காரியத்தை செய்யத் தொடங்கு. என் எந்த காரியத்தை நடத்தினாலும் அதில் நன்மை தீமை என இரண்டுமே கலந்துதான் இருக்கும். எது நடந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு அதனை கடந்து செல்ல பழகிக்கொள். யாருடைய உதவிகளையும் நீ எதிர்பார்த்து நிற்கும்படி ஒரு நாளும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். உனக்கு உதவி தேவைப்படுகின்றது என்றால் நான் நிச்சயமாக உனக்காக வருவேன். உன்னுடைய தாயானவள் நான் ஓடோடி வந்து உதவி தர கரங்களை நீட்டுவேன். என்னை மீறி உனக்கு எவ்விதமான தீமையும் நெருங்கி விடாது. நீ கவலைப்படாமல் இரு என் குழந்தையே. உன்னுடைய உருவிலேயே தான் நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு இப்பொழுது தேவையானது நம்பிக்கை ஒன்றே. எல்லாவற்றையும் என்னுடைய தாயானவள் பார்த்து கொள்வாள் என்கின்ற முழு நம்பிக்கை மட்டுமே. பரிபூர்ணமான அருளும் ஆசீர்வாதங்களும் என்னுடைய குழந்தைக்கு. உனக்கு எந்தவித சூழ்நிலை வந்தாலும் அதை நான் பார்த்து கொள்வேன். அனைத்து விஷயங்களும் உன்னுடைய நன்மைக்காகவே உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் கூறும் பொழுது நீ அதனை நம்ப மறுக்கும் பொழுது எனக்கு உன்மேல் கோபம்தான் வருகின்றது. ஆனாலும் நீ என் குழந்தை அல்லவா? அதனால்தான் நீ என்னை அலட்சியப்படுத்தி சென்றாலும் கூட உன்னை தேடி நானே வருகின்றேன். நீ நினைத்தும் நட நடக்காதது என்று நான் கூறியது உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல. நான் கூறியதின் அர்த்தத்தை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை நீ ஆசைப்படுகின்றாய், அதை நிறைவேற்றி தர சொல்லி என்னிடம் நீ வேண்டுதலை வைக்கின்றாய். ஆனால் அது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு இல்லை. என் குழந்தையே, இது நடக்குமா, இது எனக்கு கிடைக்குமா, என் வேண்டுதல் நிறைவேறுமா என்று சந்தேகத்துடனே என்னிடம் பிரார்த்தனைகளை செய்கின்றாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவே உனக்கு நடக்கும். என் குழந்தையே, உனக்கு நீ நினைத்தது கிடைக்கும் என்று நம்பு. உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு வேண்டியதை நான் நிறைவேற்றி கொடுக்கும் ஒரு முறை கூட நடக்காமல் போகாது. என் குழந்தையே, நான் நினைப்பதை நடக்காதது என்ற வார்த்தையை நீ மனதில் நினைத்து கூட பார்க்காதே. என் குழந்தையே, ஒரு முறை நடக்காது என்ற வார்த்தையை நான் சொன்னதுமே உனக்கு அத்தனை கோபம் வருகின்றது. ஒவ்வொரு முறையும் என் குழந்தை எதிர்மறையான எண்ணங்களுடனே என்னிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒரு தாயானவள் எனக்கு சிறு வருத்தம் உன்மேல் இருக்கத்தானே செய்கின்றது. ஒவ்வொரு முறையும் உனக்கான மகிழ்ச்சி என்று கூறும் பொழுது உனக்கான மகிழ்ச்சியையே நீ தேடிக்கொண்டு இருக்கின்றாய். எனக்கு இதுவரை எந்த மகிழ்ச்சியுமே கிடைக்கவில்லை, எனக்கு இதுவரை எந்த விதமான சந்தோஷங்களும் வாழ்க்கையில் நடக்கவில்லை, அங்கே எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பது அம்மா என்று கேட்கின்றாய். என் குழந்தையே, ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுவது செல்வமோ பொருளோ அல்ல, வேண்டுதல் நிறைவேறுவது அல்ல, போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவமே தான் என் குழந்தையை காட்சியாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இறைவனாலும் கூட இது முடியாது என்று நீ நினைத்து கொண்டாயா? இதன் பிறகு ஒவ்வொரு நொடியும் எதை பற்றியும் நீ சிந்திக்காமல் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். என் குழந்தையே, நினைத்தது நடக்கும் என்று முதலில் நம்பத் தொடங்கு. உனக்கு எப்பேற்பட்ட வேண்டுதலானாலும் நான் நிறைவேற்றி வைக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைத்த காரியத்தில் நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் மன உறுதி உனக்கு நிச்சயம் வேண்டும். உன்னால் முடியாதது, இதை நீ செய்ய மாட்டாய் என்று எப்படிப்பட்ட வார்த்தைகள் உன் செவிகளில் விழுந்தாலும் அதை நீ ஒரு பொழுதும் கண்டு கொள்ளாதே. ஆனாலும் நீ என் குழந்தை அல்லவா? உனக்கு நான் எப்பொழுதுமே உதவிகளை செய்து கொண்டுதானே இருப்பேன். என் குழந்தையே, எனக்கு வேண்டியதெல்லாம் நீ எதிர்மறையான எண்ணங்களை ஒரு நாளும் மனதில் நினைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நம் அம்மா நாம் நிறைவேற்றி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கை மட்டுமே நீ உன் மனதில் வைத்து கொண்டு உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் உன் தாயானவள் உனக்கு நான் துணையாக இருப்பேன். உனக்கு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுதெல்லாம் என் நாமத்தை மட்டும் நீ மனதார உச்சரித்து கொண்டே இரு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் என் இரு கரங்களையும் நீட்ட நான் தயாராக இருக்கின்றேன். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி என்று நீ அனுதினமும் கூறிக்கொண்டே இரு. உனக்கு நன்மைகளே நடக்கும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.